Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கர்ம மார்க்கத்தின் இருவித பலன்கள். ஈஸ்வரன் வேத வாயிலாக போட்டு கொடுத்த கர்ம மார்க்கத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், அப்பப்போ நமக்கே ஒரு யோசனை, இது என்னமோ ஓயாமல் ஒழியாமல் பண்ணி கொண்டிருக்கிறோமே, ஆனால் இதனாலே நமக்கு உள்ளே என்னவோ ஒன்று நிறையாமல் எல்லாம் ஏதோ மேலெழுந்த வாரியாக அல்ப சுகம் அனுபவித்து தீர்ந்து போகிறார் போலத்தானே இருக்கிறது என்று வருகிறது என்று சொன்னேன். இப்படி ஒரு எண்ணம் வந்தாலும் உடனே பழக்க வாசனை அதை நல்ல விரக்தி வைராகியமாக வளர ஒட்டாமல் அமுக்கி போட்டு விடுகிறது. பழைய குருடி என்று சேற்றுக்குட்டையிலேயே விழுந்து குழப்பிக்கொண்டு நன்னாயிருக்கு நன்னாயிருக்கு என்று சந்தோஷப்படுகிறோம். நம்மாலே எதுவுமே செய்து கொள்ள முடியாததாக ஒரு சாவு பெரிய நஷ்டம் என்று ஏதாவது வந்தால் அப்போது மட்டுமே காரியமே செய்கிற நாம் இதில் செய்து கொள்ள ஒரு காரியமும் இல்லை என்பதாலோ என்னவோ கொஞ்சம் வைராக்கியமாயிருக்கிற மாதிரி இருப்போம். பிரசவ வைராக்கியம், ஸ்மசான வைராக்கியம் என்பார்கள். ஆனால் அதுவும் நீர்மேல் எழுத்து என்கிற மாதிரி அடித்து கொண்டு போய்விடுகிறது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு கொண்டு போனால் பட்டு பட்டு கொஞ்சத்திலே கொஞ்சம் பக்குவம் வரும். அந்த நிலையிலும் நம்மாலே கர்மாவை விட முடியாதுதான். ஆத்மா, பிரம்மம், ஞானம் என்று ஏகாந்தத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு தியான விசாராதிகள் பண்ணும் யோகியதை வந்திருக்காதுதான். ஆனாலும் என்றைக்காவது அந்த யோகியதை வந்தால் தேவலையே என்ற எண்ணம் அடிவாரத்தில் உண்டாயிருக்கும். காரியங்களில்தான் மனசின் பிரவிற்த்தி, மனசின் போக்கு என்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். இருந்தாலும் அதை விட்டுவிட்டு ஞான விசாரம் பண்ண முடியாவிட்டாலும் காரியம் விட்டால் தேவலை, ஞான விசாரத்திற்கான யோகியதை வந்தால் தேவலை என்று விருப்பம் உண்டாகும். இம்மாதிரி இருப்பவர்கள் கர்ம சங்கிகளில் அதிகம் பேர் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் முமுட்சுக்களாக நிவிர்த்தி என்றே தீவிரமாக போகிறவர்களை விட நிறைய பேருக்கு இந்த எண்ணமாவது அடிப்படையில் இருக்கும். பிரவிற்த்தி மார்க்கத்தை உத்தேசித்து ஈஸ்வரனால் வேதத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட அதே கர்ம காண்டத்தின் அனுஷ்டானம் இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய உபகாரத்தை செய்து நிவிர்த்தி மார்க்கத்திற்கு பிற்பாடு ஒரு காலத்திலாவது போய் சேருவதற்கு யோகியதை உண்டாக்குகிற உபாயமாக அமைகிறது.
பரமாத்மா அப்படி அமைத்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறார் என்றால், தர்மமான இந்த சாஸ்திரோக்த கர்மாக்களை செய்தால் அது இரண்டு விதமான பலன்களை கொடுக்கும்படியாக செய்திருக்கிறார். இரண்டு விதமான லட்சியங்களை உத்தேசித்து கர்மாக்களை செய்யும் இரண்டு வகையான ஜனங்களுக்கு அவரவர் லட்சியத்தையும் நிறைவேற்றி தருவதாக இரண்டு வித பலனை அமைத்திருக்கிறார். ஒரு வகை பூலோக ஸ்வர்கலோக இன்பங்களுக்கு மேலே எதையும் நினைக்காதவர்கள். இவர்கள் தாங்கள் விரும்பும் இன்பங்களுக்காக தங்கள் மனசுப்படியெல்லாம் செய்தால் லோகத்துக்கும் கஷ்டம் விளைவித்து தங்களுக்கும் பாவத்தை தேடிக்கொள்கிறார்களே, அதனால் தங்களுக்கும் கஷ்டத்தை உண்டாக்கி கொள்கிறார்களே, தாங்கள்தான் ஆசைப்படும் நச்சுவரமான இன்பங்களையும் அடையாமல் வீணாய் போகிறார்களே என்றுதான் சாஸ்திரோக்தமாக கர்மகாண்டம் கர்ம மார்க்கம் என்று ஈஸ்வரன் போட்டு கொடுத்தது. அப்பா, உன்னாலே ஏதாவது காரியம்தான் சதாவும் பண்ணி கொண்டிருக்க முடியும். நான் தான் உன்னை அப்படி படைத்திருக்கிறேன். உனக்கு நான் கொஞ்சம் சுதந்திரியமும் கொடுத்திருக்கிறேன். வேடிக்கை பார்க்கணும் என்றுதான் இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் வேடிக்கையாக இல்லாமல் ஒரே வெறிக்கூத்தாக நான் பார்த்து நம்ம சிருஷ்டி இப்படியாச்சே என்று நினைக்கும்படி பண்ணிவிடாதே. நீ இஷ்டப்படி காரியம் செய்து உனக்கும் கஷ்டம், ஊருக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம் என்று ஆக்கிவிடாதே. இப்படி ஆகாமல் இருக்க வழிதான் கர்ம காண்டம். உனக்கு பிடித்த பூலோக ஸ்வர்கலோக சௌக்கியங்களை நிஜமாகவே உனக்கு கொடுப்பதாக அதில் கர்மாக்களை தந்திருக்கிறேன். காரியம் பண்ணுவதிலேயே தான் உன் சுபாவம் இருப்பதால் மனசுப்படி பண்ணுவதை விட்டு இப்படி சாஸ்திரத்தில் கொடுத்துள்ள கர்மாக்களை பண்ண ஆரம்பி. இந்த மாதிரி கர்மானுஷ்டானம் செய்வதில் கஷ்டங்கள், சிரமங்கள், தியாகங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம் இஷ்டப்படி செய்தால் பின்னால் வருகிற கஷ்டங்கள் இதைவிட ரொம்ப பெருசாக அல்லவா இருக்கும். அது செய்கிற கொஞ்ச காலத்தில் சௌக்கியமாயிருந்தாலும் செய்து முடித்த பின் நெடுங்காலம் ஏற்படும் விளைவுகள் பரம கஷ்டமாக இருக்கும். இது வேத சாஸ்திர கர்மானுஷ்டானம். ஸ்வதர்ம பரிபாலனத்தில் செய்கிற ஒவ்வொரு காரியமும் செய்கிற கொஞ்ச காலம் சிரமமாக பல நியமம், திரவிய தியாகம் என்றிப்படி இருந்தாலும் பலனோ பகுகாலம் சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கிறதல்லவா. அதனால் நம்மை கொஞ்சம் சரிப்படுத்தி கொண்டு ஈஸ்வராக்ஞைக்கு அடங்கி இப்படி பண்ணுவோம் என்று ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள் என்றே கர்ம மார்க்கத்தை வேதத்தின் வழியாக பகவான் விதித்திருக்கிறான். இது ஒரு வகையான ஜனங்களுக்கு ஆத்மானுபவம், ஈஸ்வரானுபவம் ஆகியவற்றை பற்றி அலட்டிக்கொள்ளாமல் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைக்கும் ஜனங்களுக்கு. இன்னொரு வகை சொன்னேன்.
ஆத்மா என்று விசாரம் செய்யவோ ஈஸ்வரன் என்று அப்படி உருகி போகவோ முடியாத வகைதான். காரியத்திலேயே போய்கொண்டிருப்பவர்கள்தான். ஆனாலும் செக்கு மாடு மாதிரி இது என்ன சுற்றி சுற்றி காரியம், இதனாலே பெறுகிற இந்த சந்தோஷங்கள் தான் என்ன, உள்ளே ஒரு நிறைவை தரவில்லையே, அதை பெற வேண்டுமே என்கிற எண்ணம் உள்ள ஜனங்கள். இவர்களுக்கும் கர்ம காண்டத்தின் ஸ்வதர்மானுஷ்டானங்களையே ஈஸ்வரன் மார்க்கமாக கொடுத்திருக்கிறான். ஆனாலும் ஒரு வித்தியாசம். மேலே சொன்னபடி பூலோக ஸ்வர்கலோக சந்தோஷங்களோடையே திருப்தி பெற்று விடுபவர்கள் இந்த சந்தோஷ பிராப்தி என்ற பலனை உத்தேசித்து கர்ம மார்க்கத்தில் போகிறார்கள். ஈஸ்வரனே அந்த மார்க்கத்துக்கு இந்த பலன் உண்டு என்று வைத்திருக்கிறான். ஆனால் இந்த பலன் வேண்டாம், நச்வரமான இந்த ஆனந்தங்களில் எங்களுக்கு ஆசையில்லை. ஆனாலும் நிவிற்த்தி மார்க்கத்தில் போவதற்கான சித்த பக்குவம் எங்களுக்கில்லை. ஏதாவது காரியம் பண்ணி கொண்டிருப்பதிலேயே தான் எங்கள் சுபாவம் இருக்கிறது என்பதாக இன்னொரு வகை சொன்னேன் அல்லவா? அவர்களுக்கும் இந்த சித்த பக்குவத்தை சாஸ்திரோக்தமான கர்ம மார்க்கமே அளிக்கும்படியாக ஈஸ்வரன் வைத்திருக்கிறான். பலனை விரும்பி பண்ணினால் ஓரொரு சந்தோஷங்களை கொடுத்துவிட்டு அதோடையே முடிந்து போய்விடும். கர்மானுஷ்டானத்தையே பலனை விரும்பாமல் இது ஈஸ்வராஜ்ஞை, வேதம் வழியாக அவன் போட்டுள்ள ஆக்ஞை, அதற்காகவே அடங்கி அதை அனுஷ்டிக்கிறோம். ஆனால் இதனால் ஏற்படும் சந்தோஷ பலன் எதுவும் வேண்டாம் என்று நினைத்து ஒருவர் செய்து கொண்டு போனால் அது அவருக்கு சித்த சுத்தியை கொடுத்துவிடும். ஸ்வயலாபம், தன் சொந்த சந்தோஷம் என்ற பலனில் ஆசையில்லாமல், அதாவது நிஷ்காமியமாக லோகம் ஒழுங்காக இருப்பதற்காக பகவான் வகுத்து கொடுத்திருக்கிற வழி காரியக்கிரமம், இது கர்ம மார்க்கம் என்பதற்காக மட்டும் அதன்படி பண்ணுவோம் என்று ஒருவன் கர்மாக்களை பண்ண ஆரம்பித்தால் தன்னலம் கருதாமலும் ஆசையின் அழுக்குப்படாமலும் பகவான் கட்டளைக்கு அடங்கி அவனுடைய பிரீத்திக்கே இதை செய்கிறேன், பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்று ஸ்வதர்மப்படி ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கும் அத்தனை கர்மாக்களையும் விடாமல் இழுத்து போட்டுக்கொண்டு பண்ண ஆரம்பித்தால் அவனுடைய சித்தத்திலுள்ள தோஷங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து மறைந்து போய்விடும். இப்படிப்பட்ட சித்த சுத்தி பெற்ற பின் அவனால் கர்மாவை விட முடியும். ஓயாமல் காரியம் என்று பறக்கும் சுபாவம் அடங்கி போகும். கொஞ்சம் கொஞ்சமாக தியானம் விசாரம் என்று அதற்கப்புறம் நிவிற்த்தி மார்க்கத்தில் போக முடியும். கர்ம மார்க்கத்துக்கு இப்படி இரண்டு விதமான பலன். ஒன்று கர்மாவினால் நேராக ஏற்படும் பூலோக ஸ்வர்கலோக சந்தோஷ பலன். இன்னொன்று, இந்த பலன் வேண்டாமென்று ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிவிட்டு அவனுடைய ஆக்ஞை என்பதற்காக மாத்திரம் பண்ணிக்கொண்டு போனால் நாளடைவில் உண்டாகும் சித்த சுத்தி என்ற பலன். சித்த சுத்தி அதோடு முடிந்து போவதில்லை. நிவிருத்தி மார்க்கம் என்கிற ஞான யோகத்தில் பிரவேசித்ததற்கான யோக்கியதையை அதுவே உண்டாக்குகிறது. இரண்டு விதமான பலன் என்று நான் சொன்னாலும் வாஸ்தவத்தில் கர்ம பலன் என்றால் அது அந்த கர்மா நேராக பூலோக ஸ்வர்க லோகங்களில் தரும் தற்காலிக சந்தோஷங்களில்தான். இந்த பலன் வேண்டாம் என்று நினைத்த போதிலும் கூட கர்மா செய்யாமல் இருக்க முடியவில்லையே என்பதாலும் விதிப்படி ஸ்வதர்மங்களை செய்வதால் நமக்கே ஒரு டிசிப்ளின் உண்டாகிறது என்பதாலும் இதனால் சமூகத்தின் ஒழுங்கான வாழ்க்கைக்கும் உதவ முடிகிறது என்பதாலுமே ஒருவன் கர்மா பண்ணும்போது அவனுக்கு சித்த சுத்தி ஏற்படுகிறதென்றால் அந்த சித்த சுத்தி நேராக அந்த காரியங்களில் இருந்து பலனாக உண்டாகிவிடவில்லை. காய்கறி தோட்டம் போடுவதற்கு என்ன பலன்? கத்திரிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் கறி இத்தியாதிதானே. ஒருத்தருக்கு இந்த சாம்பாரும் கறியும் வேண்டியிருக்கவில்லை. ஆனாலும் அவருக்கு என்னவோ வேதனை, புத்திர சோகம், பிஸ்னஸில் லாஸ் மாதிரி என்னவோ ஒன்று. அது தெரியாமல் இருக்க வெட்டி கொத்தி ஏதாவது காரியம் பண்ணி மறக்கடிக்கலாம் என்று காய்கறி தோட்டம் போடுகிறார். அதற்காக தோட்டம் போடுவதன் பலன் என்ன என்று கேட்டால் புத்திர சோக நிவர்த்தி என்று சொல்லலாமா? இப்படித்தான் ஒரு கர்மாவின் இகாமுத்திர பலன், இக அமுத்திர பலன், பூலோக ஸ்வர்கலோக இன்ப பயன்கள். வேண்டாம் என்று கர்மா செய்கிறவன் பெரும் சித்த சுத்தியை கர்ம பலனாக சொல்வதில்லை. அது ஈஸ்வர பிரசாதமாக அவன் பெறுவதே. நேர்பலன் தனக்கு வேண்டாம் என்று இருந்தும் நம்முடைய ஆக்ஞை என்பதாலும் சமூக ஒழுங்கை உத்தேசித்து நம்முடைய பிரீத்திக்காகவே இவன் இவ்வளவு நன்றாக கர்மானுஷ்டானம் செய்கிறானே, இந்த மனோபாவத்துக்காக இவனுடைய சித்தத்தின் அசுத்தங்களை போக்குவோம் என்று ஈஸ்வரனே அனுகிரகிப்பதுதான் சித்த சுத்தி. நேர்பலன் என்பதை கூட கர்மாவே கொடுப்பதில்லை. ஜடமான கர்மா எப்படி பலன் தர முடியும்? பல தாதாவான ஈஸ்வரன் தான் அதையும் கொடுக்கிறான். என்றாலும் அதிலேயே வித்தியாசம் பண்ணி வெளி வஸ்துக்களாலேயே ஒருத்தனுக்கு ஏற்படும் பூலோக ஸ்வர்கலோக பலன்களை மட்டும் கர்மாவின் நேர் பலனாகவும் உள்ளே அந்த கரணத்தில் ஜீவனுக்கு உண்டாகும் சித்த சுத்தியை தன்னுடைய பிரசாதமாகவும் காட்டுகிறான். ஆகையால் சித்த சுத்தியை கர்மபலன் என்று சொல்லும் வழக்கமில்லை. கீதாதி சாஸ்திரங்களிலும் கர்மபலம் கர்ம பல தியாகம் என்றெல்லாம் சொல்லும்போது இந்த அர்த்தத்தில்தான் சொல்லியிருக்கிறது. சித்த சுத்தி என்பது கர்ம பலனில்லை, அது கர்ம பலனை தியாகம் செய்வதாலேயே கிடைப்பது. ஞான மார்க்கத்தில் போகவும் யோகியதை இல்லை, கர்மாவில் உண்டாகும் சந்தோஷங்களிலும் நிறைந்த நிறைவில்லை என்றிருக்கிறவர்களிடம் பகவான் உன்னால் காரியங்களை விட முடியாததால் பண்ணிக்கொண்டே போ, ஆனால் பலனில் ஆசை வைக்காதே, பல தியாகம் பண்ணி என் பிரீத்திக்காகவே கர்மங்களை அனுஷ்டி, அதனால் கால கிரமத்தில் சித்த சுத்தி உண்டாகும், அப்புறம் ஞான மார்க்கத்தில் பிரவேசிக்கலாம் என்கிறார். கர்ம மார்க்கம் என்பது இங்கே கர்ம யோகம் என்றே உயர்வு பெற்று விடுகிறது. ஞான மார்க்கம் எப்போதுமே ஞான யோகம்தான். யோகம் என்றால் சேர்ந்திருப்பது, சேர்ப்பது. பரம சத்தியத்தில் ஒரு ஜீவனை சேர்ப்பதற்கு உதவும் வழிகளை அத்தியாத்ம சாஸ்திரங்களில் யோகம் யோகம் என்று சொல்லியிருக்கும். நேராக இவற்றில் ஒவ்வொன்றுமே முடிவான சத்திய லட்சியத்தில் கொண்டு சேர்த்துவிட வேண்டும் என்பதில்லை. மெயின் ரோடில் கொண்டு போய் சேர்க்கிற சந்து மாதிரி இருந்துவிட்டால் கூட போதும், இதுவும் யோகம்தான். லட்சியத்தில் நேரே சேர்ப்பது ஞான யோகம், அந்த மெயின் ரோடுக்கு கொண்டு விடுவது கர்மயோகம். அதற்கு பல ஜன்மா பிடித்தாலும் பிடிக்கும், ஆனாலும் ஒரு நாள் கொண்டு விட்டுவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.